அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா group two two A prelims exam வரக்கூடிய பதினாலாம் தேதி எழுத போறீங்க. ஸோ அதுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு கடைசியா ரிவிஷன் மாதிரி நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா வர வர வியாழக்கிழமை, சரிங்களா? வர வியாழக்கிழமைனா என்ன டேட் அப்படின்னா பன்னெண்டாம் தேதி, கரெக்டா? பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு live ஸ்டார்ட் ஆயிடும். என்ன live அப்படின்னா மொத்தம் ஐநூறு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேவா? அதுவும் அந்த ஐநூறு கொஸ்டின் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல இருந்து மிக்ஸ்டா இரநூறு கொஸ்டின், அதாவது எல்லாமே இன்க்ளூட் சயின்ஸ். ஓகேவா? சயின்ஸ், பாலிட்டி, அந்த ஜிஎஸ்ல இருக்கக்கூடியது மேக்ஸை தவிர்த்து கரண்ட் அஃபேர்ஸை தவிர்த்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய எட்டு யூனிட்ல இருந்து மிக்ஸ்டா இரநூறு கொஸ்டின் ஜிஎஸ்ல பார்க்க போறோம். ஓகேவா? Previous year question. அதுக்கப்புறம் தமிழ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு இரநூறு கொஸ்டின் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு நூறு கொஸ்டின். ஓகேவா? அப்போ இது மொத்தமா பார்த்தீங்கன்னா ஐநூறு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம லைவ்ல பார்க்க போறோம். ஒவ்வொரு கொஸ்டினையுமே அதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற டேட்டாவையும் சேர்த்து பார்க்க போறோம். அப்ப அந்த ஐநூறு கொஸ்டின் அப்படிங்கிறது ஒரு நிறைய ஒரு ஆயிரம் கொஸ்டின் படிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு ஒரு ஃபீல் வரும் அன்னைக்கு. அதுக்காக தான் அந்த பிளான் நம்ம பண்றோம். ஸோ வர வியாழக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு live ஸ்டார்ட் ஆயிடும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கொஸ்டின் நம்ம பொது தமிழுக்கு ஒரு live அட்டன் பண்ணிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி அதுல ஆயிரம் கொஸ்டின், இதுல ஐநூறு கொஸ்டின். ஏன்னா கடைசி நேரத்துல எப்படி ரிவிஷன் பண்றதுன்னு தெரியாம அது இதுன்னு மாத்தி மாத்தி படிச்சுட்டு இருப்போம். இந்த நேரத்துல நம்ம டெஸ்ட் எழுதுறதையும் படிக்கிறதையும் தாண்டி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம பார்க்கறது ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ அதை தான் பேஸ் பண்ணி கடைசியா இந்த விஷயத்தை நம்ம இதுல வந்து நமக்கு இப்போ எல்லாமே வந்துடும். நான் சயின்ஸ்லையும் இந்த இரநூறு கொஸ்டின்ல முக்கியமான கொஸ்டின்ஸை சயின்ஸ்ல உள்ள கொண்டு வந்து அந்த கொஸ்டினை சார்ந்து இருக்கக்கூடிய வேற ஏதாவது டேட்டாவையும் நான் உங்களுக்கு சேர்த்து சொல்றேன். ஓகேவா? அப்ப அந்த ஐநூறு கொஸ்டின் அப்படிங்கிறது நீங்க பார்த்து முடியும் போது ஒரு நிறைய டேட்டாவை ரீகால் பண்ண மாதிரி ஒரு ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். எக்ஸாம்ல போய் உட்காரும் போது அது ஏதாவது உங்களுக்கு அப்படியே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்போ கரெக்டா வியாழக்கிழமை ஜிஎஸ் இரநூறு கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே ஸோ மிக்ஸ்டா இருக்கும், எல்லாமே கலந்து அந்த இரநூறு கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினையுமே அதை சார்ந்து இருக்கக்கூடிய டேட்டாவையும் நான் சொல்றேன். அது தமிழ், பொது தமிழை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கிறதா ரிப்பீட்டடா இருக்கும். நிறைய ஓல்டு புக்ல இருக்கிற கொஸ்டின்ஸையும் நான் கலெக்ட் பண்ணி இந்த இரநூறுக்குள்ள கொண்டு வந்துருவேன். அப்ப இந்த பொது தமிழுக்கும் கடைசி நேரத்துல, ஏன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நீங்க live அட்டன் பண்ணிட்டு அடுத்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டுட்டு சனிக்கிழமை எக்ஸாமுக்கு போயிடுவீங்க. அப்ப வியாழக்கிழமை ஃபுல்லா இந்த லைவ் நம்ம முடிச்சிட்டோம் ஐநூறு கொஸ்டின் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நீங்க அப்படியே ஃப்ரீயா இருந்துட்டு சனிக்கிழமை எக்ஸாம் எழுத போயிடலாம். ஓகேவா? அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதை செலக்ட் பண்ணி, ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கும், ரொம்ப அதிகமா கேட்க மாட்டாங்க. அதே நேரத்துல அது நமக்கு இதுதான் வரும் அப்படின்னு ஒரு சோர்ஸே கிடையாது, எங்க இருந்து வேணாலும் கேட்பாங்க. அதனால கடைசி நேரத்துல கரண்ட் அஃபேர்ஸ்க்குலாம் ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். முக்கியமா செலக்ட் பண்ணி ஒரு நூறு கரண்ட் அஃபேர்ஸ் நான் எடுத்துட்டு வரேன். ஸோ அது எக்ஸாம்ல இருந்துச்சுன்னா நமக்கு அது ஓகேவா இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா ரொம்ப கரண்ட் அஃபேர்ஸுக்கு நீங்க டைம் கொடுத்து அழுத்தம் கொடுக்க வேண்டாம். ஸோ மொத்தம் ஐநூறு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம லைவா பார்க்க போறோம் வர வியாழக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு. ஸோ எல்லாரும் ரெடி ஆயிடுங்க. ஏன்னா இந்த ஒரு வாரம் என்ன பண்ணலாம் ரிவிஷனுக்குன்னு பிளான் பண்ணி நம்ம கடைசியா எக்ஸிக்யூட் பண்றது இதுதான். இன்னும் ரெண்டு நாள், நாளைக்கு நாளை மறுநாள் ரெண்டு நாள் டைம் இருக்கு. ஸோ எல்லாம் ரிவிஷன் பண்றதெல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. வியாழக்கிழமை காலையில நம்ம லைவ்ல சந்திப்போம் காலையில ஒன்பது மணிக்கு. அதுக்கான ஷெடியூலும் பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல யூடியூப்லேயே அப்லோட் பண்ணுவாங்க. அதோட நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைம் எல்லாமே அதில் உங்களுக்கு விசிபிள் ஆகும். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாரும் நல்லா படிங்க. நன்றி.